சிறப்பு ஜெபம் ஏறெடுப்பார்கள்.
இந்த நாளில நாம் தியானித்து கொண்டு வருகிற காரியம், நம்முடைய குழந்தைகளை வளர்ப்பது எப்படி. நிறைய பெற்றோருக்கு ஒரு சவாலான ஒரு காரியம், இந்த நாட்களில் இருக்கிற குழந்தைகளை வளர்த்து ஆளாக்குவது பெரிய சேலஞ்சான ஒரு காரியமாக இருக்கிறது. அதனால தான் ஆண்டவர் அதை குறித்து உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படி சொன்னார். ஆனால் குழந்தைகள் தான் ரொம்ப முக்கியமானவர்கள். தேவன் உங்களுக்கு கொடுத்த ஆசீர்வாதத்திலேயே the best blessing எதுவென்றால் உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய சந்ததி. ஒரு ஆசீர்வாதமான சந்ததி உங்க மூலமா உருவாகணும், ஒரு பரிசுத்த சந்ததி உருவாகணும் என்பது தேவ திட்டம். அதற்காக கர்த்தருக்கென்று வளர்க்கத்தான் உங்களுக்கு குழந்தைகளை ஆண்டவர் தந்திருக்கிறார். ஆனா நிறைய பேர் அந்த சிந்தனை இல்லை. ஏதோ திருமணம் பண்ணோம், குழந்தை பிறந்துச்சு வளர்க்குறோம், அவங்கள படிக்க வைக்கிறோம், வேலை வாங்கி கொடுக்குறோம், குடும்பமாக்குறோம், அவ்வளோதான், அப்படி ரொட்டீனா நினைக்கிறோம். ஆனா அதனுடைய முக்கியத்துவத்தை நிறைய பேர் உணர்ந்து கொள்ளுவது இல்லை. அப்படியானால் ஆண்டவருடைய எதிர்பார்ப்பு என்ன? நம்ம நடை உடை பாவனைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? எப்படி ட்ரெஸ் பண்ணணும், இதெல்லாம் கூட பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். எந்த ட்ரெஸ்ஸு தகுதியானது, எது தகுதி இல்லை. நீங்கள் கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுக்கக்கூடாது. நிறைய பெற்றோர் பண்ணுற தப்பு, பிள்ளைகளுக்கு கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுக்கறது. தகுதியாக இராதுன்னு சொல்லணும் பிள்ளைகளுக்கு. இது தகுதியாக இராது, இதை நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு. 1 தீமோத்தேயு 2:9-10 வசனம் பாருங்க. ஏன் இதை வாங்கக்கூடாது, ஏன் செய்யக்கூடாதுன்னா, நீங்கள் முக்கியமாக டீனேஜ் பருவத்தில் வந்தோடனே பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய சோதனை வரும். சின்ன பிள்ளைகளுக்கு நீங்கள் கொடுக்கறத வாங்கி போட்டுக்கூடாது. அம்மா வாங்கி கொடுத்தாங்க, அம்மா வாங்கி கொடுத்தாங்கன்னு அழகாக போட்டுக்கிட்டு போகுங்க. ஆனால் டீனேஜ் பருவம் வந்தோடனே இதுதான் எனக்கு வேணும், இந்த மாடல் வந்திருக்கு, இந்த கிறிஸ்துமஸுக்கு இந்த மாடல் வந்திருக்கு, இதான் வாங்கணும் அப்படி சொல்லுவாங்க. பார்த்துருக்கீங்களா? நல்லது வாங்கி கொடுக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் வசனம் என்ன சொல்லிட்டு பாருங்க, 1 தீமோத்தேயு 2:9-10 வசனம். ஸ்திரீகளும் முக்கியமாக பெண் பிள்ளைகள் காரியத்தில் பேரண்ட்ஸ் ரொம்ப கவனமாக இருக்கணும். ட்ரெஸ்ஸு காரியத்தில் கூட அவங்களுடைய நடை உடைகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பெண் பிள்ளைகள் காரியத்தில், பையங்களை விட பெண் பிள்ளைகள் காரியத்தில் ரொம்ப சீரியஸாக பேரண்ட்ஸ் கவனம் செலுத்தணும். வசனமாக தான் சொல்லுது, மயிரை பின்னுதலினாலாவது பொன்னினாலாவது முத்துக்களினாலாவது விலையேறப்பெற்ற வஸ்திரங்களினால் தங்களை அலங்கரியாமல். அப்ப இதெல்லாம் போடக்கூடாதுன்னா தப்பு கிடையாது, போடலாம். அலங்கரியாமல் அது வேற கான்செப்ட்ல சொல்லப்பட்டிருக்குது. ஆனா 10ஆம் வசனத்துல தகுதியான வஸ்திரம் நாணத்தினாலும் தெளிந்த புத்தியினாலும் தேவ பக்தி உள்ளவர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிற ஸ்திரீகளுக்கு ஏற்றபடியே நற்கிரியைகளும் தங்களை அலங்கரிக்க வேண்டும். வித்தியாசத்தை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கும். தகுதியான வஸ்திரம் அதான் போடணும். டெல்லிக்கு ஒரு முறை ஊழியத்துக்கு போயிருந்தோம். அங்கே ஒரு மிஷினரி குடும்பம் இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச தமிழ் குடும்பம் தான். 10 வயசுல ஒரு பொண்ணு ரொம்ப அழகாக ஸ்வீட்டாக இருக்கும், நல்லா பேசும்.
அவங்கள ஊழியம் செய்கிறாங்களோ ட்ரெஸ் வாங்கி கொடுக்கணுன்னு அந்த பிள்ளை அவங்க வீட்டில் சின்ன பிள்ளை கூட்டிகிட்டு போனேன் நான். 10 வயசு பிள்ளை தானே, சின்ன பிள்ளை. அப்போ வந்து ட்ரெஸ்ஸு பாவாடை மேலே ஒரு மாதிரி ட்ரெஸ்ஸும் போட்டால் ரொம்ப அழகாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லி இதை எடுத்துக்கிறியா, அதை இது வேண்டாம், அது வேண்டாம், இதை வச்சு பார்க்குது வேண்டாம், அப்படியே பார்க்குது வேண்டான்னு. அவங்க அம்மா கூட்டம், மகன் எதை கேட்டாலும் வேண்டான்றா, என்ன நீ பார்த்ததுன்னா, இல்லை அவளுக்கு வந்து அதை முழங்கால ஒட்டி கொஞ்சம் கீழே போட்டால் 10 வயசு பிள்ளை தானே அழகாக இருக்கும்ல, 2 ட்ரெஸ்ஸு மேலே ஒன்று கீழே போட்டால். அது சொல்லுது, இல்லை கரண்ட் கூட தெரியக்கூடாது, கீழே அதாவது கால் தெரியக்கூடாது, கீழே வரைக்கும் ட்ரெஸ் மறைக்கணும், அப்படி ட்ரெஸ் தான் போடுவா 10 வயசுலையே. அது எப்படி இருக்குது பார்த்தீங்களா அந்த சின்ன பிள்ளை. இல்லை ஐயா இந்த கால் கூட தெரியக்கூடாது அங்கள், அப்படி கீழே வரைக்கும் பாதம் வரைக்கும் அப்படி ட்ரெஸ் எடுத்து போட்டுட்டானே போட்டு கொண்டது. அந்த பிள்ளை அந்த ஒரு வயசு வரன உடனே அதுக்குள்ள உணர்வு அது சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இன்னைக்கு இவ்வளோ வளர்ந்து அரைகுறை ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு அலைகிற கிறிஸ்தவ பெண் பிள்ளைகள் அசிங்கம், கேவலம். பேரண்ட்ஸு அதை கண்டிக்கிறதே இல்லை, கவனம் செலுத்துறதே இல்லை. சின்ன வயசுல பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கணும், எல்லாம் தகுதியாயிராது அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். தமிழ் கலாச்சாரத்துக்கே ஒரு இது இருக்கு, பார்த்துருக்கீங்களா? தமிழ் கலாச்சாரம், தமிழ் பிள்ளைகள் ட்ரெஸ் உடுத்தினா வித்தியாசம் நிறைய. அந்த சிட்டியில் நார்த் இந்தியா மற்றவங்களை பார்த்து சிலர் கெட்டு போகிறாங்க. ஆனால் தமிழ் கலாச்சாரம்னு ஒன்று இருக்குது. நான் மலேசியாவுக்கு போயிருந்தேன். அங்கே ஒரு பெரிய தமிழ் சர்ச்சு. வழக்கம் இப்போ வருஷந்தோறும் போகிறேன்னா நிறைய ஃபேமிலிங்களை பழக்கம், குட்டி பிள்ளைகள்லாம் ரொம்ப பழக்கம். நான் போயிட்டா வந்து வந்து பேசுங்க, அங்கிள் அங்கிள்னு வந்து பேசுங்க. ஒரு 10 வயசு சின்ன பிள்ளை, 10 வயசுன்னு எவ்வளோ தானே இருக்கும், சின்ன பிள்ளை தானே. பாவாடை சட்டை போட்டிருக்கு, பட்டு பாவாடை பட்டு சட்டை போட்டு சர்ச்சுக்கு ஆராதனைக்கு வந்திருக்கு. எனக்கு இப்பவும் ஞாபகத்தில் இருக்கு. அந்த பிள்ளை வந்து என்கிட்ட, நான் உட்காந்துருக்கேன் சேர்ல, குனிஞ்சு பேசுது. பேசும்போது அதனுடைய கை எங்கே இருக்கு தெரியுமா? இப்படி பேசிச்சு. நான் கவனிச்சேன், அந்த 10 வயசு பிள்ளைக்கு ஒரு உணர்வு இருக்கிறது, இந்த இடத்தை மறைக்கணும். நிறைய வாலி பிள்ளைகளுக்கு கூட அந்த உணர்வு இல்லை. அவ்வளோண்டு சின்ன பிள்ளைக்கு அந்த ட்ரெஸ்ஸில் குனிஞ்சு பேசுறதுனால, அந்த மேலே சட்டை போட்டிருக்குல்ல, அது பாவாடை சட்டை, அப்படி குனிஞ்சு பேசும்போது கை வச்சு தான் குனிஞ்சு பேசிச்சு. சின்ன பிள்ளை அது எவ்வளோக்கும். ஆனால் எனக்கு ரொம்ப ரசிச்ச, ரொம்ப அருமையாக அந்த பிள்ளை நடந்து கொண்ட விதம். அதான் தமிழ் கலாச்சாரம். இந்த தமிழை மறந்ததுனால தான் அமெரிக்கா இங்கிலாந்து நாட்டில் தமிழ் பாஷையை மறந்ததுனால கலாச்சாரம் போச்சு. அரைகுறை ட்ரெஸ் போட்டுக்கிட்டு அலைகிறாங்க சிலர் மேடையில் கூட. தயவு செய்து கவனிக்கணும். இஷ்டப்படி ஆண்டவர் அன்புள்ளவர், ஆண்டவர் மனசு தான் பார்க்குற, மனசு தான் பார்க்குறான்னு சொல்லிட்டு இஷ்டப்படி ட்ரெஸ் உடுத்த சொல்லலை. தகுதியான வஸ்திரம் உடுத்தணும்.
ஆண்டு சொல்லியிருக்கிறார்ல, பேரண்ட்ஸ் இதை கற்றுக் கொடுக்கணும், இந்த ட்ரெஸ் தகுதி இல்லை. இந்த லெக்கின்ஸ்ன்னு ஒன்று போட்டுட்டு அலையிறாங்க பாருங்க. நியூஸ் பேப்பர்ல பார்த்த ஒரு முறை, அமெரிக்காவில் ஒரு குறிப்பிட்ட ஏர்லைன்ஸில் டிக்கெட் எடுத்தாச்சு, அவங்க சொந்த பணம், லெகின்ஸ் போட்டு பெண்கள் பெரிய ஆட்கள் போனாங்க, உள்ளே ஏற்ற மாட்டேன்ட்டான், லெகின்ஸ் போட்டு வராத, மேலே ட்ரெஸ் போடு அப்படின்னு சொல்லி இடரெல்லாம் இருக்கிற மற்ற பிரயாணிகள் வந்து கம்ப்ளைண்ட் பண்றான்னு சொல்லி எங்க ஏர்லைன்ஸில் இல்லை எல்லா இதெல்லாம் போகிறோம், எங்க ஏர்லைன்ஸில் அப்படிதான் பேப்பர்ல நியூஸ் வந்தது. அமெரிக்காவில் இங்க லெகின்ஸ் போட்டுக்கிட்டு அலையுதுங்க பாருங்க. நான் மற்றவங்கள சொல்லலை, தேவ பிள்ளைகளுக்கு ஆலோசனை சொல்றேன். மற்றவங்க எப்படி உலக மக்கள் இருக்கட்டும், கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஆலோசனை சொல்ற விஷயம். 12 வயசு கீழே தான் லெகின்ஸ் யூஸ் பண்ணணும். அதுக்கு மேலே நீங்க வந்துட்டீங்கன்னா லெகின்ஸை தூர போடுங்க. டைட்டான ட்ரெஸ் பெண்கள் போடக்கூடாது. வாலி பிள்ளைகள் டைட்டான ட்ரெஸ் போடக்கூடாது. டீனேஜ் வந்துட்டாலே டைட்டான ட்ரெஸ் போடக்கூடாது, லூஸா இருக்கணும், தகுதியான வஸ்திரம். இதுல என்ன தப்பு? எங்களுக்கு வசதியா இருக்க, வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு இடறல். நீங்க அதை பார்க்கணும். உங்களுக்கு வசதியா இருக்கும், வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு அப்படி வசதியா லெகின்ஸ் போட்டா கீழே முட்டு வரைக்கும் மறைக்கிற மாதிரி ட்ரெஸ் போடுங்க, கட்டு இல்லாம ட்ரெஸ் போடுங்க. அப்போ இந்த ஆபாசம் தெரியாது, அது வந்து மற்றவங்களை பாதிக்காது. டைட்டா ட்ரெஸ் போட்டுக்கிட்டு பெண்களுக்கு தப்பு. தகுதியான வஸ்திரம் போடணும். நான் ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன். அந்த வீட்டில் ஒரு பிள்ளை நல்ல சின்ன வயசுலேருந்து தெரியும். அந்த குடும்பத்தில் சில தனால் உரிமையாக பேசுவோம். அந்த போய் காலேஜ் முடிச்சுட்டு அவளுக்கு திருமணத்துக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த வீட்டுக்கு போனப்போ அந்த கல்யாண வீட்டில் நிறைய பேர் வந்திருந்த போது இவ கையில், அதாவது கையில்லாத ஜாக்கெட் போட்டு வந்தா. அவ வந்தோடனே பார்த்தோன்னு சொன்னா, இது எங்கே கை எங்கே போச்சு அப்படின்னு. இது வந்து மாடல் அங்கிள், ஸ்டைல் அங்கிள்னா. இயேசுக்கு இது சரியா தெரியலையே மகளே அப்படின்னு. நான் சின்ன பிள்ளை தான் அங்கிள் அப்படின்னா. நீ சின்ன பிள்ளை தான், இப்போ எனக்கு நீ சின்ன பிள்ளை தான், நான் சின்ன வயசுல பார்த்துருக்கிறேன். உங்க அப்பா அம்மாவுக்கு நீ சின்ன பிள்ளை தான், ஏன்னா நீ தான் கடைசி பிள்ளை. ஆனா உலகத்துக்கு நீ காலேஜ் முடிச்ச வாலிப பிள்ளை, கையில்லாத ஜாக்கெட் போட்டா சரியா இருக்குமான்னு இயேசுகிட்ட கேட்டு பாருன்னு. அவ்வளோதான் சொன்னேன். நான் வந்து கட்டாயப்படுத்தலை, நான் யாரையும் இப்படி கட்டாயப்படுத்தி சொல்றதில்லை, அவ்வளோதான் சொன்னேன். போயிட்டா. 5 நிமிஷம் கழிச்சு பார்த்தா கையுள்ள ஜாக்கெட் போட்டு வந்திருக்கிறா. உடனே நான் வந்து கண்டிப்பாலாம் சொல்லவே இல்லை, சும்மா பேசும்போது ஒரு வார்த்தை சொன்ன அவளை புரிந்து கொண்டு அதன் பிறகு கையில்லாம ஜாக்கெட் போட நான் பார்த்ததே கிடையாது. நம்ம கிறிஸ்தவங்க உலக மக்கள் கிடையாது, எல்லாத்துலயும் டிஃப்ரெண்ட் இருக்கணும். நம்ம உலகத்தை விட்டு பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். இந்துக்களை பாருங்க, அவங்க வந்து வெளியில எப்படி இருப்பாங்க? கம்பெனிக்கு போகும்போது, வெளியே போகும்போது, கோயிலுக்கு போகும்போது யாராவது கையில்லாத ஜாக்கெட் போட்டு வர்றாங்களா? கோயிலுக்கு போகும்போது யாராவது ஆபாச ட்ரெஸ் மாதிரி டைட்டா போட்டுட்டு வர்றாங்களா? எவ்வளவு பக்தியா வர்றாங்க. கிறிஸ்தவங்களுக்கு தான் அந்த உணர்வே இல்லாமல் போய்விட்டது. ஏன்னா ஆண்டவர் அன்பா இருக்கிறவர், மனசன் பார்க்கிற வசனம் சொல்றாரு. ஏன் இந்த வசனம் சொல்லுதுல தகுதியான வஸ்திரம் உடுத்தோன்னு சொல்லியிருக்குல்ல.
பெற்றோர் உங்களுடைய பிள்ளைகளுக்கு சின்ன வயசுல மனசுல அதை விதைக்கணும். இந்த வயசு வரைக்கும் இந்த ட்ரெஸ் போடலாம், இதுக்கு மேல இந்த ட்ரெஸ் போடக்கூடாது மகளே. இது ஆண்டவர் தகுதியான வஸ்திரம் நம்ம எல்லாரும் பார்க்கறாங்க. மற்றவங்க பார்வை எப்படி இருக்கும், மற்றவங்களுக்கு இடர்ல உண்டாக்கக்கூடாது. இந்த லெகின்ஸ் போடுறத பற்றி நான் இல்லை, ஒரு வாலிப பெண் சென்னையில இருந்து சொன்ன, அங்கிள் இந்த லெகின்ஸ் போட்டுக்கிட்டு பெண்கள் ஸ்கூட்டர்ல பைக்கில் போறாங்க பாருங்க, அருவருப்பா இருக்குது அங்கிள். வாலிப பிள்ளை சொல்றது ஒரு வார்த்தை, யாருக்கு நீங்க நம்ம பிள்ளைகளுக்கு ஆலோசனை சொல்லுங்க அப்படின்னு. நாங்கள் ட்ரெஸ் போட எங்களுக்கு உரிமை இருக்குது, யார் கேட்க முடியும்னு கேட்டால் நான் உலக மக்களுக்கு பேசலை, நீங்கள் எப்படி வேணாலும் ட்ரெஸ் போடுங்க. நான் பைபிளை விசுவாசிக்கிற இயேசுவை நேசிக்கிறவங்களுக்கு ஆலோசனை சொல்கிறேன். நான் சொல்ல வேண்டியது என்னுடைய பொறுப்பு. பேரண்ட்ஸ் உங்களுடைய பிள்ளைகளுடைய ட்ரெஸ் காரியத்தில் கவனம் செலுத்தணும். நீங்கள் எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துடக்கூடாது, நீங்கள் கவனம் செலுத்தணும். ஏன்னா வசனம் சொல்லுகிறாரு. நீங்க சொன்ன அந்த பிள்ளைகள் அப்படி கேட்க, நான் பார்த்துருக்கிறேன் பிள்ளைகளுக்கு சின்ன சொன்ன டக்கு நீங்க பேரண்ட்ஸ் சொல்லலை, அதனால பிள்ளைகளும் தப்பு இல்லைன்னு நினைக்கிறாங்க. நீங்க வசனத்தை வைத்து சொல்லணும் இல்லை, இப்படி சரியா இருக்குமாமா? நான் அந்த பிள்ளைகிட்ட வேற சொல்ல, இயேசுடைய பார்வையில சரியா இருக்குமா? நீ எனக்கு பிள்ளை தான், எனக்கு மகள் தான், அதில் நீ சின்ன பிள்ளை தான் எனக்கும், ஆனா நீ வாலி பிள்ளை, படிச்சு முடிச்சிட்ட, கல்யாணம் ஆக போகுது, மற்றவங்க பார்வையில் அவ்வளோதான். அவ 5 நிமிஷத்துல மாத்திட்டு வந்துட்டா. அந்த பிள்ளைக்கு அப்போ ஏற்றுக்கொள்ற இருதயம் இருக்குது. யாரும் சொல்லலை, பேரண்ட்ஸ் சொல்லலை, நீங்க சொல்லணும், பிள்ளைகளை சொல்லி வளர்க்கணும். வசனத்தின்படி சொல்றேன், பேரண்ட்ஸ் பிள்ளைகள் காரியத்துல ரொம்ப கவனம் செலுத்துங்க. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இது உங்க குடும்பத்தின் ஆசீர்வாத நேரம். இன்றைக்கு தோல்வி, ஏமாற்றம், கஷ்டம், அதற்கு நடுவில் இருக்கிறீங்களா? ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்க, நான் உங்களை சார்ந்து கொள்றேன், நீங்கள் எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேளுங்க. ஆண்டவர் அற்புதம் செய்வார். இந்த இக்கட்டு இந்த விடுதலை ஆக்குவார். உங்களுடைய தேவைகளை சந்திப்பார். இனி நன்மையான நாட்களை காண்பீங்க. நம்ம ஜெபிக்கலாமா? குடும்பமாக ஜெபிக்கலாம். தகப்பனே, இந்த குடும்பத்திற்காக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நான் உம்மை சார்ந்து கொள்ளுவேன், நாங்கள் உம்மை சார்ந்து கொள்ளுவோம். நீங்கள் தான் எங்களுடைய தகப்பன், நீங்கள் தான் எங்களுக்கு எல்லாம். எங்களுக்கு சுகம், பலன், ஞானம், அறிவு, கிருபை தருகிறவர் நீங்கள் தான் ஆண்டவரே. நீங்க தான் எங்களுக்கு எல்லாம் என்று உம்மை சார்ந்து கொள்ளுகிற இந்த குடும்பத்தை ஆசீர்வதியும். இந்த குடும்பத்துல காரியங்கள் வாய்க்கட்டும், நன்மைகள் நடக்கட்டும். அவள் எதிர்பார்க்கிற காரியத்தில் ஆசீர்வாதங்களை அருளி செய்யும். இந்த வாரம் முழுவதிலும் உம்முடைய பிரசன்னம் கூட இருந்து அவங்களை ஆசீர்வதித்து வழி நடத்த வேண்டுமாய் வேண்டுதல் செய்கிறேன். அவங்க எடுக்கிற முயற்சிகளை வாய்க்க பண்ணி அதை ஜெயமாக்கி தாரும். இந்த கடன் பிரச்சனை என்கிற இக்கட்டிலிருந்து விடுதலையாக்கி மகிழ பண்ணும். இந்த வியாதியில வேதனைப்படுகிற பிள்ளைகளை கரம் நீட்டி தொடும். நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் சகல நோய்களும் இந்த குடும்பத்தை விட்டு விலகட்டும். ஒரு பூரண சுகம் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் உண்டாகட்டும்.
ஆண்டவரே, அவள் எதிர்பார்க்கிற நன்மைகளை இந்த வாரத்தில் நீர் அருளி செய்து அவளை மகிழ பண்ணும். அவள் கைட்டு செய்கிற எல்லாவற்றையும் ஆசீர்வதித்து பெருக பண்ணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் இன்றைக்கு அவளை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். உம்முடைய பிரசன்னமும் ஆசீர்வாதமும் எப்போது அந்த வீட்டில் நிலைத்திருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
பிரியமானவர்களே, இந்த தேவ செய்தியின் மூலம் நீங்கள் நிச்சயம் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளை எங்களுக்கு தெரியப்படுத்த மறவாதீர்கள். தேவ கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.